தமிழர் அரசியலின் தனித்துவம் காணும் வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். ஆகச்சிறந்த ஆளுமைகளை நேர்காணல் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நம்முடைய வளரியின் அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய தன்மான தமிழர் ஐயா அருகோ.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ஐயா?
நலமாக உள்ளேன்.
dravidam தமிழர்களுக்கு தீதானது, தமிழர்கள் திராவிடர்கள் அல்ல அப்படின்னு பேசிக்கொண்டு வருகிறோம்.
ஆம்,
ஸோ இன்னைக்கு நீங்கள் அந்த திராவிட கட்சியினுடைய நீட்சி, அதனுடைய துவக்கம், எங் அதனுடைய தேவை என்ன என்பதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
மிக நன்றாக கேட்டீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி நாலாம் ஆண்டு முதன் முதலாக திராவிடர் கழகம் தொடங்கப்பட்டது. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தமிழர் கழகம் என்று தொடங்க இருந்ததுதான். காலையிலே தமிழர் கழகம் உதித்து அது திராவிடர் கழகமாக மாலையிலே திரிவு செய்யப்பட்டது. உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி தமிழர் கழகத்தை மீறித்தான் திராவிடர் கழகம் உருவானது. அந்த திராவிடர் கழகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நாலாம் ஆண்டு சேலத்திலே அது தோற்றுவிக்கப்பட்டது. அந்த திராவிடர் கழகம் என்பது சுயமரியாதை இயக்கத்திலே இருந்து வந்தது. அந் சேலம்.
திமுக துவங்கிய இடம் சேலம். சரி,
திமுக அல்ல, திக.
திக. ஆ,
திராவிடர் கழகம் தொடங்கப்பட்ட இடம் சேலம்.
இப்படி சொல்லலாமா?
எப்படி?
தமிழர்களுடைய சுய நிர்ணயம் அல்லது தமிழர்ன்ற பெயரே வராமல் இருக்கிற ஒரு காயடிக்கப்பட்ட இடம் சேலம்னு சொல்லலாமா?
ஆ, நிச்சயமாக சொல்லலாம், நிச்சயமாக சொல்லலாம்.
ம் ம்
ஏன் என்று கேட்டால், காலை மாநாட்டிலே தமிழர் கழகம் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தோடு தான் தொடங்கப்பட்டது.
அதில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தமிழர்னு சொல்லு வந்து நிறைய பேருக்கு எரிச்சலை உண்டாக்கி இருக்குது.
ஆமாம்,
அது சி என்ன பேதியை உண்டாக்கிருச்சுது. அதனால உருட்டல், பெரட்டல், மிரட்டல் இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு குள்ளன்னு சொல்லுவீங்க.
நிச்சயம்.
என்ன குள்ளன்? காஞ்சிபுரத்துக்கு
காஞ்சிபுரத்து கொள்ளன் அண்ணாதுரையாலே அவரை கொண்டு ஈவேரா அவர்கள் தமிழர் கழகத்தை திராவிடர் கழகமாக மாற்றினார்கள் என்பது வரலாறு.
அண்ணாதுரை, அவரை கூப்பிட்டு வச்சு இந்த ம் ஆனால் இவர்கள் தமிழர்களுக்கு தலைவர்கள்.
தமிழர்களுக்கு தலைவர்களாக தங்களை காட்டிக் கொண்டார்கள்
இவர் தமிழர், இவர் தமிழர் இல்லை என்றால் வேறு யார் தமிழர்னு
என்று காட்டிக் கொண்டார்களே தவிர, உள்ளபடியே தமிழர் முன்னேற வேண்டும், தமிழ் மொழி முன்னேற வேண்டும், தமிழ்நாடு முன்னேற வேண்டும் என்பதில் ஒரு அரை சதம் கூட அவர்களுக்கு அக்கறை இருக்கவில்லை.
ம் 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 ம்
ஏன் என்று கேட்டால், நீங்கள் திராவிடர் கழகம் தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நாலாம் ஆண்டுல இருந்து அது இயங்கத் தொடங்கியது. திராவிடர் கழகத்தினுடைய தலைவராக பெரியார் ஈவேரா அவர்களும் அதனுடைய பொதுச் செயலாளராக நம்முடைய அறிஞர் அண்ணா என்று சொல்லப்பட்ட காஞ்சிபுரத்து அண்ணாதுரை அவர்களும் செயல்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கிடையே கருத்து மோர்பா வேறுபாடுகள் இடையே தோன்ற ஆரம்பித்தது. அந்த கருத்து வேறுபாடுடைய முற்றுப்புள்ளியாக வந்தது என்னவென்றால், பெரியார் அவர்கள் மணியம்மை என்கிற அந்த இளம் பெண்ணை அவர் எழுபது வயதிற்கு பிறகு திருமணம் செய்து கொண்டார்.
இளம்பெண் என்று மொ மொட்டையா சொல்றீங்க. இளம்பெண் யார்? வளர்ப்பு மகளா இல்லை சொல்லுங்க.
<laughs> அதாவது அவருடைய கட்சி கட்சியிலே இருந்த ஒரு பிரமுகருடைய மகள், அந்த மகளை திருமணம் செய்து கொள்ள பெரியார் விரும்பினார்.
ம் ம் இந்த பெண்ணும் விரும்புச்சு.
அதனை அண்ணா, இந்த பெண்ணும் அதை ஆட்சேபிக்கவில்லை. விரும்பிவிட்டது என்று எப்படி சொல்ல முடியும்? ஒரு பெண் வயோதிபரை எப்படி விரும்பி வளர்க்க முடியும்?
சரி, ரெண்டு பேரும் விரு இல்லை, அப்படி இல்லாம எப்படி?
அவரிடத்திலே செல்வாக்கு இருந்தது.
ம்
அன்றைக்கே தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக பெரியார் ஈவேரா அவர்கள் திகழ்ந்த காரணத்தினால் இந்த பெண்ணும் அவரை மணக்க ஒப்புக்கொண்டது என்று சொல்லலாம் மணியம்மையார் அவர்கள்.
ம் கொச்சைப்படுத்தின மாதிரி இல்லையா? கொச்சைப்படுத்தின மாதிரி இல்லையா அந்த பெண்?
என்ன பண்ணுவது, அதுதான் நடந்தது.
ஆ
ஆக அவர் வற்புறுத்தி திருமணம் செய்து கொண்டார் என்று சொல்ல முடியாது.
சரி.
ஆனாலும் கூட அண்ணா அவர்கள் அதை ஒரு பெரிய கிளர்ச்சியாக தொடங்கினார். நாம் சீர்திருத்த ம்
ஏங்க இப்போ இப்போ ஒருவேளை இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் அது வயது வேறுபாடுகள் இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் விரும்பினார்கள்.
ம் விரும்பினார்கள்.
விரும்பினதுக்கு பின்பதாக இந்த குறுக்குச்சால் எதற்காக அண்ணாத்தரை நுழையணும்?
அவருக்கு எப்படியாவது தான் பெரியாரை விட மிகப்பெரிய தலைவராக வர வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தது.
ம்
ஏன் என்று கேட்டால், பெரியாருடைய கூட்டங்களை விட அண்ணாவுக்கு அதிகமான கூட்டங்கள் வந்தன.
அப்படியா?
ஆமா, ஆகையினால அண்ணா ஒரு சொற்சாலம் மிக்கவர், அதை யாரும் மறுக்க முடியாது.
ஆ ம்
அவர் பேசினால் மகுடி முன் நாகங்களைப் போல அப்படி மக்கள் கூட்டு கூடி கேட்பார்கள். நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் காத்திருந்து அவருடைய சொற்பொழிவை கேட்பார்கள் என்று அன்றைக்கு செய்தி ஏடுகளிலே வரும். ஏனென்றால் அதற்கு முன்னாலே இப்படிப்பட்ட சரித்திரத்தை படைத்தவர் முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதம் அவர்கள்.
சரி. ம் சரி.
நீதி கட்சியினுடைய, அதாவது திராவிடர் கழகத்தினுடைய தந்தை கட்சி என்று சொல்லப்படுகிற நீதி கட்சியிலே இருந்த கியாபி விஸ்வநாதம் அவர்கள், முத்தமிழ் காவலர் அவர்கள் அப்படி மிகப்பெரிய சொற்பொழிவாளராக இருந்தார். நீதி கட்சியிலே அவருடைய பேச்சை கேட்பதற்காக கிராமங்களிலே நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் காத்திருப்பார்களாம். ஏன் அப்படி காத்திருந்து செக்கிழுத்த செம்மல் சிதம்பரனார் கூட முத்தமிழ் காவலருடைய பேச்சை அவர் மேலே உட்கார தரையிலே உட்கார்ந்து சிதம்பரனார் கேட்டார் என்று வரலாறு இருக்கிறது.
இப்போ கீயப்பாவனுடைய இடத்தை வந்து அண்ணாதுரை பிடிக்கிறாரு.
அண்ணாதுரை பிடிக்கிறார். அதே இடத்தை பிடித்து திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அவர் வந்தபோது எங்கு பார்த்தாலும் மிகப்பெரிய கூட்டங்கள் அவருக்கு வரும்.
ம் ம் ம்
நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் அந்த கூட்டம் கே காத்திருந்து அவருடைய சொற்பொழிவை கேட்கக்கூடிய ஒரு வரலாறு வந்தது.
ம்
அப்படி அந்த வரலாறு வந்தபோது இவர்களுக்கிடையே முரண்பாடு வந்தது.
ம்
ஏனென்றால் தன்னை விட ஒரு பெரிய புகழை ஒரு பெரிய தலைவராக உருவாவதை ஈவேராவுக்கு உள்ளூர கொஞ்சம் காழ்ப்பு வந்தது.
ம்
அதே காழ்ப்பு அண்ணாதுரை அவர்களுக்கும் வந்தது. ஆகையினாலே அவர் எப்போது வெளியேறலாம் என்று காத்து கொண்டிருந்த போது அப்படி வெளியேறுவதற்கு ஒரு வாய்ப்பாக ஈவேரா மணியம்மையார் திருமணம் வாய்த்தது.
அண்ணா அண்ணன் எப்ப சாவார், திண்ணை எப்ப
திண்ணை எப்போது காலியாகும் என்பதைப் போல அவர் எப்போது எப்போது என்று காத்து கொண்டிருந்த போது இந்த திருமணம் நடந்தது.
ம் சறுக்கு இதுதான் சாக்குன்றது.
திருமணம் நடந்த போது என்ன சொன்னார் அவர்? நாம் பரம்பரையாக சொல்லி கொண்டு வந்த கொள்கைகளுக்கு மாறானது.
ம்
பெண் உரிமையை பற்றி பேசினோம், சுயமரியாதையை பற்றி பேசினோம், சீர்திருத்தத்தை பற்றி பேசினோம், பகுத்தறிவை பற்றி பேசினோம். இது பகுத்தறிவுக்கு முரணானது, சுயமரியாதைக்கு முரணானது, பெண்ணுரிமைக்கு முரணானது. எப்படி எழுபது வயது கிழவன் நீங்கள் இந்த இளம்பெண்ணை மணந்து கொள்ளலாம் என்று அதை ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக ஆக்கி அண்ணா அவர்கள் திராவிடர் கழகத்திலே இருந்து பிரிந்து சென்னையிலே ராபின்சன் பூங்கா, வட சென்னையிலே இன்றைக்கும் இருக்கிறது, அந்த ராபின்சன் பூங்காவிலே தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தை, திராவிடர் கழகத்திலே இருந்து பிரிந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை நாங்கள் மனமாற விரும்பவில்லை. அண்ணா மிக அருமையாக சொல்வார், சொற்சாலமிக்கவர் அல்லவா.
ம்
கண்ணீர் துளிகள் உங்களை சிந்தி நாங்கள் வெளியேறுகிறோம் பெரியார் அவர்களே, இருந்தாலும் நீங்கள் தான் எங்களுடைய தலைவர்.
ம்
ராபின்சன் பூங்காவிலே அண்ணா பேசியது அதுதான். நாங்கள் திராவிடர் முன்னேற்றக் கழகம் தொடங்கினாலும் இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் நீங்கள் தான் தலைவர், தார்மீக தலைவர், நான் பொதுச் செயலாளர் தான் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை வட சென்னையிலே ராபின்சன் பூங்காவிலே தொடங்கப்பட்டது.
ம் ம்
கண்ணீர் துளிகளோடு இதை தொடங்குகிறேன். அதனால பெரியார் அந்த கட்சிக்கு
எப்பா ரெண்டு ஒரு ஆணும் பெண்ணும் விரும்பி திருமணம் செஞ்சுட்டாங்க. இதுல எதுக்கு இவர் மூக்கு சிந்தி கண்ணீர் துளிகளை விடணும்?
சரி வெளியேறுவதற்கு அது ஒரு காரணம் வேண்டும் அல்லவையா?
ஏங்க, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு இது இது ஒரு காரணமா?
ஆமா, நீங்க அதை அதை நீங்க இன்னொன்று இன்னொன்று பார்க்கணும்.
இப்ப சீமான் வந்து சொல்றாரு, பெரிய ஐயா சீமான் சொல்றாரு, ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு நான் இவர்களெல்லாம் தமிழின தலைவர்கள், முத்தமிழ் காவலர்கள் சொன்னாங்க, நம்புனோம். ஆனா எங்களை கருவறுத்துட்டாங்க, கருவறுப்பதற்கு துணை நின்றார்கள், வேடிக்கை பார்த்தார். நியாயமானது, நான் அந்த இடத்துல தமிழினத்தை காப்பதற்கு வருகிறேன் என்று சீமான் வந்து ஒரு கட்சியை கட்டமைக்கிறார்.
ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு ஒரு கட்சி உருவாகலாமா?
நீங்கள் சரி, அதை விட மோச மோசமான இன்னொரு சம்பவம் நடந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தில்.
சொல்லுங்க.
நீங்கள் பாருங்கள், நீங்கள் திராவிட திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிரிகிறது.
ம் ம் ம்
அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரிவதற்கு காரணமே திராவிடர் கழகம் தேர்தலில் பங்கு பெறுவதில்லை.
ம் ஏன் தேர்தல் தானேங்க இங்கே ஜனநாயக பாதையில் அழ அழைச்சிட்டு வரோம்.
பெரியார் சொல்லிட்டார், தேர்தலில் தேர்தலில் பங்கு பெறுவதில்லை. தேர்தலில் பங்கு பெற்றால் அவர் காங்கிரஸிலே காரியம் சாதிக்க முடியாது, பிரிட்டிஷாரிடத்திலே காரியம் சாதிக்க முடியாது. பெரியாருக்கு யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களை பகைக்காமல் அந்த ஆட்சியினுடைய பயன்களையும் அடைய வேண்டும். வெள்ளைக்காரர்களுக்கும் அவர் நாணய வேண்டியவர்களாக இருந்தார்கள்.
ம்
காங்கிரஸ் ஆட்சியேற்ற போது காங்கிரஸ்காரர்களுக்கும் வேண்டியவராக இருந்தார்கள். பெரியார் ஒரு கடிதம் முடித்தால் காங்கிரஸ் ஆட்சியிலும் வேலை நடக்கும். ஆகையினால அரசியலுக்கு போவதை, ஆமா, பிரிட்டிஷ்காரனுக்கும் நெருக்கமாக இருந்தார், காங்கிரஸ்காரனுக்கும் நெருக்கமாக இருந்தார்.
யார் பிரிட்டிஷ்காரனோட ரொம்ப நெருக்கமாக இருந்தாரா பெரியார்? இப்போ பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த இந்த சாவர்கர் பரம்பரை பரம்பரையினரை தான் அவங்க வந்து கேலியா கிண்டலா அவர்கள் பிரிட்டிஷ்காரனுடைய காலை ஷூவை நக்குன ஷூவார்க்கர்னு சொல்லுவாங்க. இவரும் வெள்ளைக்காரனுடைய பாதம் தாங்கி.
ஆமா, மிக வெள்ளைக்காரர்களுக்கு மிகப்பெரிய காதல் மைந்தர்களாக விளங்கியவர்கள் தான் திராவிட இயக்கத்துக்காரர்கள்.
சரி.
ஆகையினால அதில் சந்தேகம் இல்லை.
ம்
ஆகவே ஆட்சியிலும் காரியம் சாதிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒரு சமுதாய இயக்கம், திராவிட நாட்டை விடுவிப்பது எங்களுடைய கொள்கை என்றாலும் கூட நாங்கள் தேர்தலில் நிற்பதில்லை என்ற முடிவோடு பெரியார் இருந்தார்.
ம் ம் ஏன் தேர்தலை புறக்கணிச்சாங்களாம்?
தேர்தலில் நிற்கவில்லை. தேர்தல் என்பது திருடர்களுடைய பாதை என்பது சொல்வார் பெரியார்.
யாரு? பெரியார் ராமசாமி நாய்.
தேர்தல் பாதை என்பது ஆமா திருடர்களுடைய பாதை என்று சொல்லுவார்.
அப்படி சொன்னவருடைய பாதையில் அவர் தான் எங்களுடைய தார்மீக தலைவர்னு சொல்லிக்கிட்டு ஏன் இவங்க தேர்தலை நிற்கிறாங்க?
ம்
அப்போ
தேர்தல் நிற்கிறதுக்காகத்தானே திராவிட முன்னேற்ற கழகமே தொடங்கப்பட்டது.
அப்போ அதிகார பசி,
பெரியார் இடத்தில் இருக்கிற போது திரா தேர்தலில் நிற்க முடியாது, பதவிக்கு வர முடியாது. ஆகையினால்தான் திராவிட முன்னேற்ற கழகமே தொடங்கப்பட்டது.
அப்போ அதிகார பசின்னு சொல்லலாமா?
ஆமா, அதிகார பசி தான். அதிகார பசி அங்கே இருக்கிற போது அந்த பசியை தீர்க்க முடியவில்லை.
ம்
எனவே வெளிவந்தார், திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார். நீங்கள் கேட்டீர்கள் அல்லவா, அதற்கு இன்னொரு பதில்.
ம் ம்
இதைவிட மணியம்மையார் திருமணத்தை ஒரு காரணமாக வைத்து தனி கட்சி தொடங்கினார்களே என்று நீங்கள் கேட்டீர்கள்.
ம்
இதைவிட ஒரு முக்கியமான தவறு திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடந்தது.
ம்
திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் பிரிஞ்சாலும் ஐம்பத்தி ஏழு தேர்தலில் தான் அது போட்டியிடுகிறது.
ம்
ஐம்பத்தி ஏழு தேர்தலில் போட்டியிட வேண்டுமா வேண்டாமா என்பதற்கு கட்சியில் ஒரு தேர்தல் வைக்கிறார், வாக்குப்பெட்டி வைக்கப்படுகிறது.
ம்
கழகம் தேர்தலிலே நிற்க வேண்டுமா நிற்கக்கூடாதா என்று வாக்குப்பட்டி வைத்து திருச்சியிலே நடந்த மாநாட்டிலே அந்த வாக்கெடுப்பின்படி அதிகமான பேர் கழகம் திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தலிலே போட்டியிடலாம் என்பதற்கு சார்பாக வாக்களித்ததன் காரணமாக ஆமாம், மக்கள் கருத்தை அறிந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்களுடைய கருத்தை அறிந்து அதற்கு ஏற்ப தேர்தலில் போட்டியிட முடிவு செய்யப்பட்டது என்று அண்ணாதுரை அறிவிக்கிறார்.
மக்கள் கருத்தை அறிந்து. ம்.
ஆனால் அதே அண்ணா அவர்கள்
சரி. ம்.
நீங்கள் மத்திய அரசாங்கம் பிரிவினை தடை சட்டம் கொண்டு வருகிறது.
ம்.
பிரிவினை தடை சட்டம் கொண்டு வருகிற போது என்ன செய்திருக்க வேண்டும்? பிரிவினை தடை சட்டம் வருகிறது, கட்சியை காப்பாற்றுவது முக்கியமா அல்லது கொள்கையை வென்றெடுப்பது முக்கியமா என்று இந்த ரெண்டு கேள்விக்கு மேலே வாக்கெடுப்பு நடத்தி இருக்க வேண்டுமா இல்லையா?
ரெண்டு கேள்வி வருது, முன்னாடி நிக்குது. ஆமா.
ஆனால் காஞ்சிபுரத்தில் இருந்து கா பஸ்ஸில் புறப்பட்டு காலையில் வந்து யாரையுமே கேட்காமல் அறிக்கை விடுகிறார். திராவிட நாடு பிரிவினை கோரிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் கைவிடுகிறது.
கைவிட்டதா ஒத்தி வச்சிருக்கா?
கைவிட்டது.
ஆ.
அப்போ நீங்கள் அதான் தேர்தலில் நிற்க வேண்டுமா வேண்டாமா என்பதற்கே வாக்கெடுப்பு நடத்தினார்.
அப்ப இந்தியாவிடம் அன்றைய ம்
ஆனால் கட்சியினுடைய மூலாதாரமாகிய அந்த கொள்கையை விடுவதற்கு அவர் வாக்கெடுப்பு நடத்தவில்லை.
மக்கள்கிட்ட கருத்தை கேட்டிருக்கணும்,
மக்களிடத்தில் கேட்கணுமா இல்லையா?
கேட்கல.
கேட்கல.
ஆ.
எந்த அது கேட்கலைங்கிறதுல கட்சிக்காரரை கூட கேட்கல.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழுவையோ பொதுக்குழுவையோ கூட்டி கூட அவர் விடவில்லை. அண்ணாதுரை காஞ்சிபுரத்திலிருந்து வந்து காலையில் அவர் அறிக்கை விடுகிறார்.
அப்போ திமுகவினுடைய துவக்கமே ஜனநாயகத்திற்கு முரணாத்தான் நடந்திருக்கு.
நிச்சயமாக அதுதான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை.
ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் திராவிடர் கழகமாக இருந்தாலும் அவர்களுக்கு தங்களுடைய சுயநலம்தான் முக்கியமாக இருந்ததே தவிர ஜனநாயகமும் கிடையாது, பொதுநலமும் கிடையாது.
சனநாயகம்லாம் கிடையாது.
ஆகையினால திரா
ஆனா இவர்கள் வந்து ஜனநாயகம் காப்போம், வெல்லும் ஜனநாயக மாநாடு இப்படிலாம் நடத்துறாங்களே.
எல்லாம் பேசிக்கொண்டிருப்பார்கள் பேசி கொண்டிருப்பார்கள். அதான் நான் முதல்லயே சொன்னேன், தேர்தலில் நிற்கலாமா கூடாதா என்பதற்கே வாக்கெடுப்பு நடத்தி அதன் மூலம் முடிவெடுத்தவர்கள் கட்சியினுடைய மூலாதாரமாகிய கொள்கையை, திராவிட நாட்டு கொள்கையை கைவிடலாமா கூடாதா என்பதற்கு அவர்கள் தேர்தல் நடத்தவில்லை.
ம். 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 அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா தங்களுடைய அதிகார பசிக்காக திராவிட நாட்டையே அடமானம் வைத்தவர்கள் இப்ப கையில கிடைச்சிருக்கிற தமிழ்நாட்டை அடமானம் வைக்க மாட்டாங்க என்பதற்கு எந்த
ஆமா, நிச்சயமா அடமானம் வைத்து விட்டார்களே, அடமானம் வைக்க மாட்டார்களா என்பதற்கு என்ன கேள்வி இருக்கிறது?
ம்.
ஆகையினால அண்ணா அந்த திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகத்திலே இருந்து பிரிந்தது.
ம்.
இந்த திராவிடர் கழகத்தில் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய போது ஐம்பெரும் தலைவர்கள் அறிவிக்கப்பட்டார்கள்.
ஓ.
திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய போது ஐம்பெரும் தலைவர்கள்.
இப்போ இந்த அதிமுகவில் ஏற்கனவே இரண்டு பெரும் என்னது இரட்டை குழல் துப்பாக்கி ஓபி ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி இருந்த மாதிரி இங்கே அஞ்சு குழல் துப்பாக்கி.
ஆமாம், ஐம்பெருந்தலைவர்கள்.
ம்
ஐம்பெருந்தலைவர்கள் யார் என்றால், ஒன்று அண்ணாதுரை, இரண்டு நாவலர் நெடுஞ்செழியன், மூன்று ஈவி கே சம்பத், நான்கு மதியழகன், ஐந்து என் வி நடராசன்.
ம் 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 சரி,
சரி, இந்த ஐம்பெரும் தமிழ த தலைவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த இல்லை சொல்லுங்கள்.
ஒரு ஒரே ஒரு சிறிய குறிப்பு, இந்த ஐந்து ஒற்றைப்படையில தான் எடுத்திருக்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ இந்த ஒற்றைப்படையில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து பேர்ல எத்தனை பேர் தமிழர், எத்தனை பேர் தெலுங்கர்?
அதைத்தான் சொல்ல வருகிறேன்.
ம்
அதாவது அண்ணாதுரையும் சம்பத்தும் தெலுங்கர்கள், மொத்த மூன்று பேரும் தமிழர்கள்.
தெலுங்கர்கள். சரி,
அப்போ ஐந்து பேரில் மெஜாரிட்டி பெரும்பான்மை வந்து தமிழர்கள்.
இந்த தெலு பெரும்பான்மை ம்
ஆனால் இந்த பெரும்பான்மைக்கு மதிப்பளிக்கப்பட்டதா என்று பார்க்க போனால் மதிப்பளிக்கப்படவில்லை.
ம் ஒரே ஒரு இது ஈவிகே எஸ் ஈவிகே சம்பத், இவர் வந்து ஈவே ராமசாமி நாயக்கருக்கு யாரு?
ஏனென்றால் அண்ணாதுரை சம்பத் அண்ணன் மகன்.
அண்ணன் மகன். ஆ சரி, ஆ அவருடைய மகன் தானே இப்போ இருக்கக்கூடிய ஈவிகே எஸ் இளங்கோவன்.
ஆமாம், அண்ணன் மகன். அவர் மிகப்பெரிய சொ ஈவி கே இளங்கோவன் வந்து சம்பத்துடைய மகன்.
சரி.
ஆமாம், அப்போது சம ஐந்து பேரில் மூன்று பேர் தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்க வேண்டும்.
ம்
தமிழர்களுடைய ஆட்சியின் கீழ் திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருக்க வேண்டும் இல்லையா?
ம்
ஆனால் என்ன நடந்தது? ஐம்பெருந்தலைவர்கள் இவர்கள் இருந்தபோது கருணாநிதி எங்கே இருந்தார் என்றே தெரியாது. அவர் பத்தோடு பதினொன்றாக இருந்தார்.
ஓ ஓ
பத்தோடு பதினொன்றாக இருந்தார். அவர் செயற்குழு இந்த ஐம்பெருந்தலைவர்களில் அவர் இல்லை.
ஆ அப்புறம் எப்படி இங்கே அந்த அண்ணாவுக்கு பின்னாடி இந்த அஞ்சு மீதி இருக்கிற நாலு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கணும்.
பழைய ஐ இல்லை, தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதோடு மட்டுமல்ல, பொதுச் செயலாளருடைய தே பொதுச் செயலாளர் தேர்தல் நடந்தபோது முதல் பொதுச் செயலாளர் அண்ணாதுரை ஆரம்பிக்கப்பட்ட போது, அடுத்து தேர்தல் நடந்தபோது அண்ணாதுரையே பொதுக்குழுவிலே பேசுகிறார்.
கருணாநிதி எப்படி வந்தாரு? ம் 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 ம்
நெடுஞ்செழியனை முன்மொழிந்து தம்பி வா, தலைமையேற்க வா என்று நெடுஞ்செழியனை அண்ணா அவர்களே வழிமொழிகிறார். அப்படிப்பட்ட நெடுஞ்செழியன் அண்ணாவுக்கு அப்புறம் முதலமைச்சராக வந்திருக்க வேண்டுமா வேண்டாமா?
ம் கட்சிக்கு தலைமையாகவும் வந்திருக்கணும்ல, ம் ம் ம்
தலைமையாக வந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? ஆனால் பத்தோடு பதினொன்றாக இருந்த யார் வரா?
முத்துவேல் கருணாநிதி.
முத்துவேல் கருணாநிதி அவர்கள் வருகிறார்கள்.
ம்
அப்போ இதுக்கு என்ன காரணம்?
இவரும் தெலுங்கர் தானே?
அவரும் தெலுங்கர், இவரும் தெலுங்கர்.
ஓ
அண்ணாதுரையும் தெலுங்கர், கருணாநிதியும் தெலுங்கர்.
சரி.
அப்போ தமிழராகிய நெடுஞ்செழியன் கைவிடப்படுகிறார். அதுவும் யாருடைய பரிந்துரையின் மேல் அண்ணாதுரைக்கு வாரிசாக கருணாநிதி வருகிறார்? இன்னொரு மலையாளியான எம்ஜிஆருடைய பரிந்துரையின் பேரில் எம்ஜிஆருடைய துணையோடு முதலமைச்சர் பதவியையும் பிடிக்கிறார்.
எம்ஜிஆரும் தமிழர் இல்லை?
அவர் மலையாளி தானே?
ம் இல்லை இல்லை இப்போ அண்ணாதுரை முதலியார் வந்து
ஏன் என்று கேட்டால், முதலியார் என்று இப்போ சும்மா அவர் பட்டம் போட்டுக் கொள்வார். அவருடைய வளர்ப்பு தாயார் வந்து தொத்தா என்று சொல்லுவார்கள். அது தெலுங்கில் தான் தொத்தா. நாம் தமிழர்கள் தொத்தான்னு சொல்கிறதா சித்திய சித்த சின்னம்மான்னு சொல்லுவோம், இல்லை சித்தின்னு சொல்லுவோம், அம்மான்னு சொல்லுவோம்.
இல்லை சொல்ல மாட்டோம், சின்னம்மாண்டுவோம், இல்லாட்டா அம்மாண்டே சொல்லிடுவோம். ம்
ஆனால் அண்ணாதுரையினுடைய சித்திக்கு பேர் என்ன? தொத்தா. தொத்தா தான் அவரை வளர்த்தார், அவரை படிக்க வைத்தார். அந்த தொத்தாவுக்கு எப்படி வருமானம் வந்ததுன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது.
ம் அது ஏற்கனவே ஒரு முறை ஒரு கொச்சையான ஒரு பின்னணின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் ம்
ஆகையினால் அவர் அவருக்கு இந்த நால்வரையும் விட்டு ஒருவரை விடுவதற்கு காரணம் இருக்கிறது. ஏனென்று கேட்டால், பெரியாருடைய வாரிசு என்று சொல்லப்படுகிற அவருடைய அண்ணன் மகன் ஈவேகி சம்பத், அவர் கருத்து வேறுபாடு வருகிறது.
ம் ம்
அவர் வந்து அவர் பாருங்க தமிழ் தேசிய கட்சி என்று தொடங்குகிறார்.
ம்
யாரு? ஈவேகி சம்பத்து தமிழ் தேசிய கட்சி என்று தொடங்குகிறார்.
யார் தமிழ் தேசிய கட்சியை தொடங்குறது?
அண்ணாவுடைய ஆமாம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் பிரிந்து, ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருக்கும் கருணாநிதிக்கும் தான் தகராறு வருது.
ம்
ரெண்டு தெலுங்கர்கள் தான் மோதிக்கொள்கிறார்கள்.
ம்
நெடுஞ்செழியனுக்கும் அவருக்கும் தகராறு வரல, என் வி நடராசனுக்கும் அவருக்கும் தகராறு வரல, மதியழகனுக்கும் அவருக்கும் தகராறு வரல.
ம் மோதல் வரல. ம்
யாருக்கும் யாருக்கும் வருகிறது? கருணாநிதிக்கும் சம்பத்துக்கும் தான் கருத்து வேறுபாடு வருகிறது.
ரெண்டும் தெலுங்கர் தான்.
ரெண்டு பேரும் தெலுங்கர்கள் தான்.
ம்
ஆகையினால அவர் கோவித்து கொண்டு அண்ணா அவர்கள் கடைசி வரைக்கும் அவர் சம்பத்தை அணைத்து அரவணைத்து கொண்டு பார்க்கிறார். ஆனால் கருணாநிதியா அல்லது சம்பத்தா என்று சொல்ல வருகிற போது அவர் கருணாநிதியின் பக்கம் நிற்க ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
அவர்னா யாரு?
அண்ணாதுரை அவர்கள்.
ம் ம் ம்
ஆகையினால அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறார், தமிழ் தேசிய கட்சி.
யார் தமிழ் தேசிய கட்சி ஆரம்பிக்கிறது தெலுங்கரா?
ஆமா, தமிழ் தேசிய கட்சி என்று தொடங்குகிறார்.
ம்
அவருக்கு பின்னால் யாரு? கவிஞர் கண்ணதாசன் இருக்கிறார், மற்ற மற்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள்.
ம்
தமிழ் தேசிய கட்சி தொடங்கிய போது அப்பொழுது நாம் தமிழர் இயக்கம் இருக்கிறது.
ஓ
அந்த நாம் தமிழர் இயக்கத்தினுடைய இயக்க ஏட்டினுடைய ஆசிரியனாக நான் இருக்கிறேன்.
ம்
அப்பொழுது தமிழ் தேசியம் என்கிற பேர் இருப்பதால் நாங்கள் நாம் தமிழர் இயக்கமும் தமிழ் தேசிய கட்சியும் இணைந்து வேலை செய்யலாம் என்று நாங்கள் எங்களுடைய தலைவர் ஆதித்தனாரும் மற்றவர்களும் அவர்களை அணுகுகிறோம்.
ம்
ஆனால் அவர் உள்ளபடியே தமிழ் தேசியத்தில் பற்றிருந்தால் தானே இணைந்து செயல்பட வருவார்.
ம்.
நாங்கள் நாம் தமிழர் இயக்கம், அவர்கள் தமிழ் தேசிய கட்சி. நாம் தமிழர் இயக்கமும் தமிழ் தேசியத்தை தான் ஆதரிக்கிறது. ஆக இரண்டு அமைப்புகளும் ஒன்றாக இணைந்து செயல்படலாம் என்று ஆதித்தனாரும் விரும்பினார். ஆனால் அவர்கள் அதை விரும்பவில்லை. காரணம் என்னவென்றால் அவர்கள் தமிழ் தேசியத்தை தொடர விரும்பவில்லை. மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு கூட்டத்தை கொண்டு போய் காங்கிரசிலே இணைக்கிறார்கள்.